போலீஸ் எக்ஸாமில் இந்த கேள்வி வந்து கூற்று காரணமாக வச்சு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கூற்று என்ன அப்படின்னா, கிபி ஏழாம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் இருக்காங்க இல்லையா, அவங்க காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்தாருன்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ கரெக்டு, தென்னிந்தியாவுக்கு வந்து அவங்க அவங்க காஞ்சிபுரத்துக்கு அடியில் தான் மேல் படிப்பு படிக்கக்காண்டி வந்தாங்க. ஓகேவா? சரி, அப்போ கூற்று ஒன்று கரெக்டு. ரெண்டாவது கூற்று என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னா, இந்த டைமில் பல்லவர்கள் காலத்தில் வந்து இந்த அவங்க காஞ்சிபுரத்துக்கு வந்ததே வந்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் வந்திருப்பாங்க. ஸோ பல்லவர்கள் காலம் அறநூறு, அந்த கட்டிடக்கலை காலம்லாம் அறநூறு டு எண்ணூற்றம்பதுன்னு வரும். ஸோ அது ஏழாம் நூற்றாண்டு கரெக்டு தான். ஸோ இப்போ வந்து பல்லவர்கள் காலத்தில் வந்து பௌத்த சமயம் வந்து செழித்தோங்கியதுன்னு சொல்லி ரெண்டாவது கூற்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, பௌத்தம் வந்து ஏறத்தாழ சரிவுற்ற நிலையில் இருந்தது. ஓகேவா? அப்போ அந்த பல்லவர் காலத்தில் வந்து பௌத்தம் வந்து சரியிற நிலைமைக்கு போயிருச்சு. ஸோ அப்போ அது ரெண்டாவது கூற்று தவறு. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதான் வரும் ஆன்சர். ஓகேவா? Okay friends, thank you.